ஆம்புலன்ஸிற்கு வழிவிட மறுத்த தவெகவினர். விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போதே அடிதடியில் ஈடுபட்ட தவெகவினர் ஒரு மணி நேரமாக செருப்பை தேடி அலைந்து நுழைந்த சில நிமிடங்களுக்குள்ளாகவே நோயாளியை ஏற்றிக்கொண்டு 108 ஆம்புலன்ஸ் ஒன்று வேகமாக வந்தது. ஆனால் தவெக தொண்டர்கள் அந்த 108 ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடாமல் போக்குவரத்து நெரிசலில் சிக்க வைத்தனர். இதனால் 108 ஆம்புலன்ஸ் வாகனம் 20 நிமிடங்களுக்கு மேல் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தது. அதே சமயத்தில் திருவாரூர் தெற்கு வீதியில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்தில் தவெக தொண்டர்கள் அத்துமீறி நடந்து கொண்டனர். குறிப்பாக கமலாலய குளக்கரை பகுதியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ஏராளமான இளைஞர்கள் ஏறி நின்றனர். அதில் ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து கால் முறிவு ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து 5 மணி நேரத்திற்கு மேல் பொதுமக்கள் காத்திருந்த நிலையில் 35 வயது பெண்மணி ஒருவர் திடீரென மயங்கி கீழே விழுந்தார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு அருகே உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று முதலுதவி அளித்தனர். மேலும் தவெக தொண்டர்கள் பலரும் அத்துமீறி பிளக்ஸ் பேனர் மீது ஏறுவதும், மரங்கள் மீது ஏறுவதும், ஒலிபெருக்கிகள் மீது ஏறுவதும் உள்ளிட்ட ஆபத்தான செயல்களில் ஈடுபட்டனர். அவ்வாறு உயரமான இடத்தில் ஏறியும் அமைதியாக இருக்கலாம், எந்தவித பயமும் இன்றி ஆடிக்கொண்டிருந்தனர். விஜய் வருகை நெருங்க நெருங்க ஏராளமான இளைஞர்கள் அருகே இருந்த கட்டிடங்கள் மீதும் மரங்களின் மீதும் பிளக்ஸ் பேனர் மீதும் ஆபத்தான முறையில் ஏறி நின்றனர். இதனால் கீழே இருந்த பொதுமக்கள் தங்களுக்கு ஆபத்து ஏற்படுமோ என்று பயந்து பயந்து நின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழக வெற்றிக்காக தலைவர் விஜய் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றி கொண்டிருக்கும் போது அவருக்கு பின்புறம் தவெக தொண்டர்கள் தங்களுக்குள்ளாகவே அடிதடியில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் வந்து சமாதானம் செய்தனர். தொடர்ந்து திருவாரூரில் பரப்புரை முடித்துவிட்டு கிளம்பிய விஜயின் வாகனம் கமலாலய குளத்தின் மேல்கரை வழியாக செல்லும்போது அந்த பகுதியில் பூக்கடை வைத்திருந்த பாட்டியின் கடையை அதிரடியாக அகற்றி வாகனம் செல்ல வழி ஏற்படுத்தி கொடுத்தனர் தவெக நிர்வாகிகள். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் ஒரு நிமிடம் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் பூக்கடை பாட்டி அதிர்ச்சியில் உறைந்தார். மேலும் அருகேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அனைத்து வாகனங்களையும் தள்ளிவிட்டு சென்றனர் தவெக தொண்டர்கள். விஜயின் வாகனம் கிளம்பிய பிறகு திருவாரூரில் போக்குவரத்து நெரிசல் அதிகமானது. குறிப்பாக 45 நிமிடங்கள் கழித்தே போக்குவரத்து நெரிசல் சாதாரண நிலைக்கு வந்தது. இந்த போக்குவரத்து நெரிசலில் 2 ஆம்புலன்ஸ்கள் சிக்கிக் கொண்டு தவித்தன. இறுதியாக விஜயை பார்த்த மகிழ்ச்சியில் இருந்த தவெக தொண்டர்கள் தங்களது காலணிகளை தேடி அலைந்து திரிந்தனர். விஜய் பிரச்சாரம் செய்து புறப்பட்ட இடத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட காலணிகள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. இதனால் விஜயை பார்க்க வந்த பொதுமக்கள், தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் என பலரும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தங்களது காலணிகளை தேடினர். இருந்தபோதும் ஆயிரக்கணக்கான காலணிகள் சாலையிலேயே சிதறி கிடந்தன. மேலும் பிளக்ஸ் பேனர்கள் அனைத்தும் கிழிக்கப்பட்டிருந்தன. 4 பேரின் நகைகள் திருடு போனதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறு திருவாரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் சுற்றுப்பயணத்தால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர்.